அன்பு வணக்கம் சொந்தங்களே. நான் இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவ் சவுக்காவை வச்சு ஒரு சட்னி பண்ணியிருக்கேங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிடலாம். செம்ம அட்டகாசமாக இருக்கும். இந்த சட்னியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்றதை சொல்லுங்கள். வாங்க, சட்னி எப்படி செஞ்சேன் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, வெறும் கடாயில் கொஞ்சோண்டு கடலப்பருப்பு, கொஞ்சோண்டு பட்டை வத்தல், கொஞ்சோண்டு வெள்ளைப்பூடு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கணும். எண்ணெய் ஊற்றாமல் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் சவுச்சவுக்காவை வந்து நீங்கள் நம்ம கேரட்லாம் துருவுவோம்லங்க, அதில் துருவி வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஸ்லைஸ் மாதிரி வெட்டி வச்சுக்கோங்க. வெட்டி வச்சுட்டு 2 தக்காளி இல்லைன்னா 3 தக்காளி போட்டுக்கிட்டு அந்த வெட்டி வச்ச ஸ்லைஸோட இந்த தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறணும். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி எடுத்துட்டு அந்த பச்சை வாடை போனோடனே கடலப்பருப்பு, பட்டை வத்தல் அதை அரைச்சி வச்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் இந்த நம்ம வதக்கி வச்சுருக்க கலவையும் தூக்கி போட்டு அரைச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டான சவுக்கா சட்னி ரெடி ஆயிரும். சூப்பராக இருக்குங்க, சான்ஸே இல்லை, செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.